Audio Jungle.
Tharangambadi அருகே அனந்தமங்கலம் செல்லும் பிரதான சாலையில் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு சாலையில் வழிந்தோடும் தண்ணீர் உடைப்பை சரி செய்து தண்ணீர் வீணாகாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கள்ளியப்பன் நல்லூர் ஊராட்சி அனந்தமங்கலம் கிராமத்திற்கு செல்லக்கூடிய பிரதான சாலைக்கு அடியில் செல்லும் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு கடந்த ஒரு வார காலமாக நாள் ஒன்றிற்கு பல்லாயிரக்கணக்கான லிட்டர் தண்ணீர் சாலையில் வழிந்தோடியும் அருகிலுள்ள வாய்க்காலில் கலந்து வீணாகி வருகிறது. இங்குள்ள குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்படுவதும் அதனை சரி செய்வதும் மீண்டும் அதன் அருகிலேயே அல்லது அதே இடத்திலோ உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாகி வருவது தொடர்கதையாகியுள்ளது. தற்போது கோடை வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் இதுபோன்ற குடிநீர் வீணாகி வருவது வேதனையளிப்பதாக இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இப்பகுதியில் ஏற்படும் குடிநீர் குழாய் உடைப்புகளை உடனடியாக நிரந்தரமாக சரி செய்து பல்லாயிரக்கணக்கான லிட்டர் குடிநீர் வீணாகுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.